விடியும் என்று எப்படி விண்ணை நம்பினாயோ அதுபோல முடியும் என்று உன்னை நீ நம்பு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் உன் அப்பன் கந்தன் என்னுடைய வேலை தொட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கப் போகின்றது. கந்தனின் வேல் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ தெரிந்திருந்தால் நிச்சயமாக நீ நினைத்ததை இன்று சாதிப்பாய். எழும் பொழுது வேலும் மயிலும் என்பேன். எழுந்தே மகிழ்ந்து தொழும் பொழுது வேலும் மயிலும் என்பேன். தொழுதே உருகி விழும் பொழுது வேலும் மயிலும் என்பேன். செந்தில் வேலவா என என் பிள்ளை என்னை பார்த்து உருகுகின்ற நேரங்களில் எல்லாம் நிச்சயமாக என்னுடைய வேலும் மயிலும் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ தெரிந்து வைத்திருக்கிறாய் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் பிரியமே, கந்தனின் கடைக்கண் உந்தனின் பக்கம். கவலைகள் உனக்கெதற்கு? வருவது வரட்டும் என்று சொல்லி அஞ்சாமல் இரு. எப்பொழுதுமே நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ நம்பிக்கொண்டே இரு. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இதில் உன்னுடைய பங்கு என்ன என்பதனை நீ அறிந்திருக்கிறாயா? நீ சாதாரணமாகவெல்லாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டு விடவில்லை. என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தை நீ. ஒவ்வொரு அடியிலும் உன்னை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு என்ன நேரும் என்பதனை நான் மட்டுமே அறிவேன். உனக்காக உன்னுடைய வேதனைகளை எல்லாம் அகற்றி நீ அனுபவிக்க வேண்டிய கர்ம பலன்களை எல்லாம் பாதியாக குறைத்து அதை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் ஒருபொழுதும் மறக்க மாட்டேன். நான் உன்னுடைய பக்தியை அதிகமாக விரும்புகிறேன். அதை நான் மெச்சுகிறேன். நீ சதா சர்வகாலமும் என்னை எப்படி நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதுபோலத்தான் இந்த கந்தனும் நான் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் சரி செய்து கொண்டே வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பது உண்மை என்றால் நிச்சயமாக எத்தனை கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட மாட்டாய். உன்னோடு நான் துணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
யார் உன்னை விட்டு சென்றாலும் நான் உன்னுடனே இருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. யாம் இருக்க பயம் எதற்கு என்று சொல்கின்ற தெய்வம், யாவும் நீயே என பணிந்தால் காத்து நிற்கும் தெய்வம், நாம் அணக்கும் திருப்புகழின் நாதமான தெய்வம், நான்கு மறை போற்றுகின்ற நாதனான தெய்வம் உன் அப்பன் கந்தன் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த நிலைக்கும் நீ வருத்தப்படக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற எந்த சூழ்நிலைக்கும் நீ வேதனைப்படக்கூடாது. உன்னுடைய வெற்றியை என்றும் உறுதி செய்ய நான் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். மனதளவில் நொறுங்கி போயிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வருவாய். அந்த நம்பிக்கையை உனக்கு இந்த கந்தன் நான் கொடுத்திருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எந்த விஷயம் இல்லை என்றாலும் அதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் அதற்காக நீ ஏங்கி தவிக்க கூடாது. எதிர்பார்ப்புகள் அதிகப்படியான ஏமாற்றத்தை கொடுத்துவிடும். அது உண்மை அல்லவா? அதனால் எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ வாழ வேண்டும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியாது என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு கந்தன் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். எதை எதிர்பார்க்கிறோம், யாரிடம் எதிர்பார்க்கிறோம் என்பது அவசியம். உன் அப்பன் என்னிடத்தில் நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் அது உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற அன்பை நிச்சயமாக பிரதிபலிக்கும். அதுபோல யாரிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளை வைக்கிறாய் என்பதனை பொறுத்து அதற்கு ஏற்ப உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்த துடிக்கும் பொழுதும் தேவையில்லாமல் எதற்கும் மனம் கலங்கி நிற்காமல் உனக்கான வெற்றியினை உறுதி செய்திட எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. உன்னோடு இந்த கந்தன் இருக்கின்ற நாள் முதல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாகவே பல அதிசயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையாக மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது. யார் என்ன நினைத்தும் இங்கு மாறிவிடப் போவது கிடையாது. நீ நினைத்தும் நான் நினைத்தும் மட்டுமே இந்த மாற்றங்களை கொண்டு வர முடியும்.
அதனால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே நீ சரியான நம்பிக்கை கொண்டு உன்னுடைய வெற்றிகளை என்றும் உறுதி செய்து கொண்டே இரு. சர்வ நிச்சயமான அன்பை உனக்கு கொடுக்க நான் வருகிறேன் என்பது என்னாலும் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள், எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை வாழ வைக்கும். உனக்கென நான் கொடுக்கின்ற நம்பிக்கைகளை நீ உன் வாழ்க்கையாக மாற்று. இந்த மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரியதொரு மாற்றத்தை உன் மனதில் கொடுத்ததாக இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே கந்தனின் அருளால் நடந்து கொண்டிருக்கிறது என்பது உன் மனதில் புரிதலில் இருக்கட்டும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் உன்னை ஏளனம் செய்தவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனையும் மறந்து விடாதே. இவர்கள் என்ன நினைத்து உன் வாழ்க்கையை கேலிக்கூத்தாக்க முயற்சி செய்தார்களோ அதிலேயே நீ முன்னேறி காட்டுவாய். அந்த விஷயத்திலேயே நீ சாதித்து காட்டுவாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் எனக்கில்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும் நடுவிலும் ஏதோ ஒன்று உன்னை வாழச் சொல்கிறது என்றால் அது நிச்சயமாக நீ என் மீது கொண்ட அந்த அன்பு. நான் இருந்தால் மட்டும்தான் உன்னை வணங்க முடியும். உன்னை வணங்குவதே இந்த வாழ்க்கையில் என்னுடைய மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் என்று சொல்லி எப்பொழுதும் என்னை தேடி வருகின்ற என் பிள்ளைகளை நான் அறிவேன். நீ என் மீது கொண்ட அன்பிற்கும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் என்றும் நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் கொடுக்கின்ற அன்பு என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நல்லதை பெற்றுக்கொள்ள இப்பொழுதே நீ உனக்கான எல்லா செயல்களையும் சரியாக தொடங்கு. இந்த வெள்ளிக்கிழமையில் கந்தனின் வேலை தொட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பது உன் புரிதலில் இருக்கட்டும். எதையாவது இந்த நாளில் சாதித்திருக்கிறோமா என்பது உனக்கு அந்த நாளின் முடிவில் தெரிய வேண்டும். நாம் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே சரிதானா என்பது என்னாலும் உன்னுடைய புரிதலில் இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டது என்றால் வேறு எதை பற்றியும் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. தானாகவே அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக நடந்தே தீரும்.
எதற்கும் கலங்காமல் இந்த வெள்ளிக்கிழமையின் விடியலில் கந்தன் உனக்கு துணையாக இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.